அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது. அப்புறம் ஆன்மாவும் உயிரும் ஒன்று தானா, ரெண்டும் வேற வேறையா, இதுக்கான வேறுபாடு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. ஆன்மாவுக்கும் உயிருக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவையெல்லாம் மனதை கொண்டு மனதை அடிப்படையாக வைத்து இயங்குகிறதோ அவையல் அவைகளுக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்மான்னு பேர். எது ஒன்று மனதினுடைய அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறதோ அதுக்கு பேர் ஆன்மான்னு பேர். எவையெல்லாம் மனதை அடிப்படையாக கொள்ளாமல் இயற்கை உணர்வை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறதோ அவைகளுக்கெல்லாம் உயிர்னு பேர். அதனால தான் ஒரு ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்கிற நாம ஒரு உயிர் சாந்தி அடையட்டும்னு சொல்கிறதில்ல. உயிருக்கு சாந்தி வேண்டாம், ஆன்மாவுக்கு தான் சாந்தி வேண்டியதாக இருக்குது. அப்போ அடிப்படையாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இது ஆன்மா சாந்தி அடையட்டும்னு நாம் சொல்கிறது ஆன்மாவுக்கான சாந்தி அல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஆன்மாவிற்கு சாந்தி என்பது தேவையில்லை. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம உடம்புல ஆன்மா இருக்குது. இந்த ஆன்மா உண்பதில்லை, இந்த ஆன்மா பேசுவதில்லை, இந்த ஆன்மா எதையும் பார்ப்பதில்லை, இந்த ஆன்மா எதற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வதில்லை. அதுக்கு பசி தாகம் கிடையாது, உறக்கம் கிடையாது, ஆசை கிடையாது, இன்ப துன்பம் கிடையாது. அப்படியானால் இவையெல்லாம் எதை இதெல்லாம் எதுக்கு இருக்கு? ஆன்மாவுக்கு இன்ப துன்பம் இல்லை, ஆசை இல்லை என்றால் ஆசைப்படுவது எது, இன்ப துன்பத்தை அடைவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம்தான் ஆசையை ஆசைப்படுது, மனம்தான் துன்பத்தை அடையுது. ஆன்மா துன்பத்தை அடைவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஆன்மா இவற்றிற்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நாம? இப்போ பாருங்க, காலையில் சூரியன் உதிக்குது, ஒவ்வொரு நாளும் உதிக்குது. காலையில் சூரியன் உதிக்கிறது, அது தன்னுடைய சூரிய வெளிச்சத்தை இந்த பூமி மே பூமிக்கு அனுப்புது. இந்த பூமியில் அது படுது. அது தாவரங்கள் மேலே, இங்கே இருக்கிற உயிர்கள் மேலே, இந்த பூமி மேலே எல்லாத்துலேயும் அது படுது. இப்படி படும்போது ஒரு புல் அதனால் வளருது, ஒரு நீர் அதனால் ஆவியாகுது, ஒரு பயிர் அதனால் காய்க்குது, பூக்குது. இப்படி இந்த சுழற்சிக்கெல்லாம் அது காரணமாக இருக்குது. இப்போ ஒரு இடத்துல ஒரு தண்ணீர் தேங்கி இருக்குது. அந்த தண்ணீரில் சூரியனுடைய பிம்பம் தெரியுது. இந்த சூரியனுடைய பிம்பம் தண்ணீரில் தெரியுது. ஆனால் அந்த தண்ணீரை நாம் கலக்கணும்னா அந்த பிம்பம் வந்து உடஞ்சி போகுது. அந்த பிம்பம் உடைஞ்சு உடஞ்சிருது. ஆனால் சூரியனுக்கு அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ கண்ணாடியில் சூரியனுடைய பிம்பம் தெரியுது. அந்த சூரியனுடைய பிம்பம் தெரியும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த கண்ணாடி உஷ்ணம் அடையுது. அந்த கண்ணாடி உஷ்ணம் அடையுது, அந்த பிம்பம் அதனால் பிரதிபலிக்கப்பட்டு அந்த சூரியனானது அந்த கண்ணாடிக்குள்ளே தெரியுது. இப்போ இந்த கண்ணாடியானது உடைந்து விட்டால் சூரியனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த உடல் என்ற கண்ணாடியில் ஆன்மா என்ற சூரியன் பிரகாசிக்கிறது, பிரதிபலிக்கிறது. இதற்கு ஏதாவது ஆவதால் ஆன்மாவிற்கு எதுவும் ஆவதில்லை. ஆன்மா உங்களுடைய உடல் என்ற கண்ணாடியில் பிரதிபலிக்கிறது. பிரதிபலிப்பதாலே நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஆன்மா இதுக்குள்ள இருக்கிறதா புரிஞ்சுக்கிறோம். கண்ணாடிக்குள்ள சூரியன் இருக்கிறதா புரிஞ்சுக்கிறோம். கண்ணாடிக்குள் சூரியன் இல்லை, அது வானத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கிறது. எதெல்லாம் அதை நன்றாக பிரதிபலிக்கிறதோ அவற்றையெல்லாம் நாம் உயிருள்ளவைகள் என்று அழைக்கிறோம். எவற்றாலெல்லாம் அதை பிரதிபலிக்க முடியவில்லையோ அவற்றையெல்லாம் நாம் உயிரற்றவைகள் என்று சொல்றோம். ஆன்மா நமக்குள்ள இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் நாமெல்லாம் நமக்குள்ள இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அதை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆன்மா நமக்குள் இல்லை, அது வெளியே இருக்கிறது. அப்படின்னா நமக்குள்ள ஏதோ ஒன்று தெரியுது, அது என்ன? அது என்னவென்றால் அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய நிழல். அந்த நிழல் நிழலை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையில் நாம் இருப்பதால், ஆன்மாவை பிரதிபலிக்கும் தன்மையில் நாம் இருப்பதால் நாம் நமக்குள் ஆன்மா இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறோம்.
ஆன்மாவை பிரதிபலிக்கும் தன்மையை நாம் இழக்கும் போது நாம் மரணம் அடைகிறோம். ஒருவர் ஒரு உயிர் இங்கே வந்து அந்த ஆன்மாவை பிரதிபலிக்க தொடங்கும் போது அதை நாம் பிறப்பு என்கிறோம். ஒரு உயிர் ஆன்மாவை பிரதிபலிக்க முடியாமல் போகும்போது அதை நாம் இறப்பு என்கிறோம். ஆன்மா உங்களுக்குள்ளே இல்லை, நாம் வெறும் கருவிகள். எப்படி ஒரு புல்லாங்குழல் அதற்குள்ளே காற்று போகும்போது இசையாக மாறுகிறதோ, அதே போல இந்த புல்லாங்குழலுக்குள் ஆன்மா என்ற காற்று உள்ளே போகும்போது இந்த பேச்சு வெளியே வருகிறது. எனவே இந்த இந்த உங்களுடைய இந்த கருவிக்குள் ஆன்மாவானது செயல்படும் போது, பிரதிபலிக்கும் போது இது உஷ்ணம் அடைகிறது. எப்படி கண்ணாடியில கண்ணாடி முன்னாடி அந்த சூரியன் முன்னாடி நீங்க கண்ணாடி வச்சீங்கன்னா அது உஷ்ணம் அடையும். ஏன் அதே அந்த கண்ணாடி உடஞ்சி நொறுங்கி போச்சுன்னா அது உஷ்ணமடையாது. இப்போ நாம் சோலார் பேனர் வச்சு அந்த சூரிய வெளிச்சத்தை மின்சாரமாக மாற்றுறோம். இப்போ இந்த மின்சாரமாக மாத்திர மாறினது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி தான், வெளிச்சம்தான். ஆனால் வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒளி தரக்கூடிய அந்த அந்த சூரியனானது கண்ணுக்கு தெரியாத மின்சாரமாக மாறி வேறொன்றை ஒளிரச் செய்கிறது, ஒரு விளக்கை எரிய செய்யுது. இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த விளக்கு மின்சாரத்தாலே எரிகிறது. உண்மையில் அந்த விளக்கு சூரியனாலே எரிகிறது. ஆனால் சூரியனுக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. மின்சாரம் இல்லாமல் போனால், அந்த சோலார் பேனல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா சூரியனுக்கு எந்த டேமேஜும் இல்லை. எனவே ஆன்மா என்பது தொடப்பட முடியாத தூரத்தில் இருந்து கொண்டு இயங்குகிறது, சூரியனை போல. அதை நாம் தொட முடியாது, அதனுடைய பக்கத்தில் கூட நாம் போக முடியாது. உயிர்கள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவை வெறுமனே பிரதிபலிக்கிறது. வெறுமனே பிரதிபலிப்பதாலே நமக்குள் ஆன்மா இருப்பதை போல ஒரு மாய தோற்றம் ஏற்படுகிறது. அதே போலதான் மனமும் மனமும் நமக்குள்ள இருக்கிற மாதிரி நாம் நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில் மனமும் நமக்குள்ளே கிடையாது. மனம் என்பதும் அதே போலதான், வெளியே இருந்து அது உள்ள வருது, அதே வாரத்தில் வெளியே போயிடுது. வெளியே வெளியே இருந்து உள்ளே வந்து உள்ளே இருந்து வெளியே போவதைத்தான் நாம் மனதினுடைய ஓட்டம், எண்ணங்களுடைய ஓட்டம் என்று சொல்கிறோம். இப்போ நாம் நமக்குள்ள இருந்து மூச்சு வெளியே வருது. மூச்சு வெளியே வரும்போது நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எனக்குள்ளிருந்து மூச்சு வருதுன்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மையில் உங்களுக்குள்ளிருந்து மூச்சு வருவதில்லை, வெளியே இருந்து வந்த மூச்சு தான் உள்ளே இருந்து வெளியே போய். நீங்கள் இந்த உலகத்திற்கு உங்கள் தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்தபோது நீங்கள் வரும்போதே மூச்சை எடுத்துட்டு வரல.
நீங்கள் வரும்போது மூச்சு இல்லாமல் தான் வந்தீங்க. மூச்சு இல்லாமல் நீங்கள் வெளியே வந்துட்டு இங்கே இருக்கிற மூச்சை உள்ளே இழுத்தீங்க, உள்ளே இழுத்து வெளியே விட்டீங்க, உள்ளே இழுத்து வெளியே அனுப்புறீங்க. உங்கள் தா உங்கள் பிறப்பு அப்படின்னு சொல்கிற உங்கள் தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்து மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறோம். இறப்புல என்ன நடக்குது? உள்ளே இழுத்த மூச்சை வெளியே விட்டுடுறோம். வெளியே வரும்போது வெளியே இருக்கிறத உள்ளே இழுக்கிறோம், போகும்போது உள்ளே இருக்கிறத வெளியே விடுறோம். இதற்கு நடுவில் நாம் நமக்குள்ள இந்த மூச்சு உள்ளேயும் வெளியேயுமாக மாறி மாறி போகிறதால நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மூச்சு நமக்குள்ளே இருக்கிறதா புரிஞ்சுக்கிறோம். உண்மையில் உங்கள் மூச்சே உங்களுக்குள் இல்லாத போது உங்களுக்குள் மனம் மட்டும் எப்படி இருக்கும்? இந்த உணவு நீங்கள் வெளியிருந்து எடுத்துக்கிட்டீங்க, வெளியிருந்து எடுத்துக்கிட்டீங்க, அந்த உணவு வெளியே போயிடுது. தண்ணி வெளியிருந்து எடுத்துக்கிறீங்க, அது தண்ணி எப்படி நீங்கள் வெளியிருந்து எடுத்தீங்களோ அதே மாதிரி அது வெளியே போயிடுது. வெப்பத்தை நீங்கள் வெளியிருந்து சூரிய வெப்பத்திலிருந்து நீங்கள் சூரிய ஒளியிலிருந்து எடுத்துக்கிட்டீங்க, அதுவும் வெளியே போயிடுது. காற்று அதையும் நீங்கள் வெளியே இருந்து எடுத்துக்கிட்டீங்க, அதுவும் வெளியே போயிடுது. ஆனால் எல்லாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மனம் மட்டும் எனக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறோம். மனமும் வெளியிருந்து உள்ளே வந்து வெளியே சென்று விடுகிறது. உண்மையில் மனமும் உங்களுக்குள் இல்லை. எப்படி ஆன்மா உங்களுக்குள் இல்லையோ அதே போல மனமும் உங்களுக்குள் இல்லை. அப்ப ஆன்மா என்பது சூரியனைப் போல வெளியே இருக்கிறது. இந்த பிண்டம் என்ன செய்கிறது என்றால் அதை பிரதிபலிக்கிறது. அதனால தான் ஞானிகளுடைய வார்த்தை என்ன அப்படின்னா, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது. அண்டத்தில் என்ன உள்ளது? அண்டத்தில் சூரியன் உள்ளது. பிண்டத்தில் என்ன உள்ளது? அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கிறது. எனவே அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. அப்ப இந்த பிண்டம் இந்த அண்டத்தில் உள்ளதை பிரதிபலிக்க முடியாத போது, பிரதிபலிக்க முடியாத நிலைக்கு செல்லும் போது இந்த பிண்டம் சேதமடைகிறது. இதை நாம் மரணம் என்கிறோம். எனவே நாமெல்லாம் என்ன பண்றோம்னா ஆன்மாவை உள்ளுக்குள்ள தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை பிறவிகளாக உள்ளே தேடினாலும் ஆன்மாவை உங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படின்னா ஞானிகள் எல்லாம் உள்ளே ஆன்மா இருப்பதாக சொல்கிறார்களே, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்ளே இருப்பது என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என்ன என்பதை அறிந்து கொண்டால் உங்களுக்கு உண்மை விளங்கும். உள்ளே இருப்பது என்ன? உள்ளே இருப்பது வெறும் பிரதிபலிப்பு. நீங்கள் இன்னும் சொல்ல போனா ஆன்மா அப்படிங்கிறது உண்மையாகவே இந்த உடலுக்குள் வந்து தங்குவதில்லை.
ஏன்னா ஒருவேளை அதனால தான் ஆன்மா இந்த உடலுக்குள் வந்து தங்கினால் ஒருவேளை அது அதனால் பாதிப்படைய முடு கூடும். அது அதுக்கு கூட்டல் குறைவு ஏற்படலாம், அல்லது அதுக்கு சேதம் ஏற்படலாம், அதுக்கு பாதிப்பு ஏற்படலாம், அழுக்கு ஏற்படலாம். ஒருவேளை கண்ணாடியில் வந்து சூரியன் இருந்தால் அதற்கு அது கண்ணாடி உடையும் போது அந்த சூரியனுக்கும் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் பாருங்க, எத்தனை கண்ணாடிகள், எத்தனை விதமான பிரதிபலிப்புகள். இன்னும் சொல்லப்போனால் நிலவு கூட சூரியனை பிரதிபலிக்குது. இரவுல நாம் பார்க்குற நிலவினுடைய வெளிச்சம் சூரியனுடைய பிரதிபலிப்பு தான். பாருங்க, நிலவினுடைய பிரதிபலிப்பு எவ்வளவு பிரைட்டாக இருக்குது, எவ்வளவு வெளிச்சமாக இருக்குது. இவ்வளவு வெளிச்சம் இருந்தாலும் நிலவில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் சூரியனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனால தான் ஆன்மாவை வாளால் வெட்ட முடியாது, அதை நீரில் கரைக்க முடியாது, அதை காற்றினால் அதை நீங்கள் கரைக்க முடியாது. எதுவும் ஆன்மாவை எதுவும் செய்ய முடியாது என்று சொல்ல காரணம், ஆன்மா உங்களுக்குள் இல்லை, ஆன்மாவினுடைய பிரதிபலிப்பு தான் உங்களுக்குள் இருக்கிறது. இந்த பிரதிபலிப்பு முடி இந்த பிரதிபலிக்கக்கூடிய இந்த கண்ணாடியானது உடைந்த பிறகு அந்த சூரியன் இதற்குள் இருப்பதில்லை. உடைந்த கண்ணாடியில் சூரியனுடைய பிம்பம் இல்லை. இப்போது அதை அந்த சூரியன் தன்னை காட்டுவதில்லை. எனவே இந்த இந்த கண்ணாடியானது பயன்படாமல் போகிறது. எவையெல்லாம் ஆன்மாவை பிரதிபலிக்கிறதோ அந்த பிரதிபலிக்கும் தன்மை உள்ளதைத்தான் நாம் உயிருள்ளவை என்கிறோம். ஆன்மா இருப்பவை அல்ல, ஆன்மா அதற்குள் இல்லை. அதனால தான் நாம் பிற நாம் நம்முடைய பிறப்பு நிகழும் போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்பு வயிற்றுக்குள் உருவாகும் போதே அந்த ஆன்மாவை நாம் பிரதிபலிக்க தொடங்குகிறோம். வெளியே வந்த உடனேயே அதனுடைய பிரதிபலிப்பு அதிகமாகிறது. கண்ணாடியினுடைய அளவு என்னவோ அந்த அளவுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் நமக்கு ஒரு கை போயிடுச்சு, ஒரு கால் போயிடுச்சு, ஏதாவது உடம்புல உறுப்புகள் போனாலும் ஆன்மாவுக்கு எந்த குறையும் இல்லை. ஆன்மாவினுடைய ஒரு கால் போகாது, ஆன்மாவினுடைய ஒரு கை போகாது, ஆன்மாவுக்கு ஒரு சிறு கீறல் கூட ஏற்படுவதில்லை. ஏன்? உள்ளே இருந்தால் கண்டிப்பாக ஏற்படும். அது உள்ளே இல்லை, வெளியே இருந்து பிரதிபலித்து கொண்டிருப்பதால் அதற்கு எந்த சேதமும் இல்லை. இப்போ ஒரு சுவற்றில் ஒரு நிழல் விழுது, அந்த நிழல் அந்த நிழலுக்கு அந்த நிழலினுடைய கையை நீங்கள் மறைக்கலாம், தலையை கூட மறைச்சிடலாம், அந்த நிழலினுடைய தரையை கூட நீங்கள் இல்லாமல் பண்ணிடலாம். ஆனால் அந்த நிழல் எதனால் தோன்றுகிறதோ அந்த ஆளுக்கு ஒன்றும் ஆகாது.
அதே போலதான் ஆன்மாவுக்கு. ஏன் ஆன்மாவுக்கு அழிவில்லை, ஆன்மாவை அழிக்க முடியாது, ஆன்மா அழுக்காகாது என்று சொல்கிறார்கள் என்றால் அது உடலுக்குள் இல்லை. ஆன்மா என்பது வெளியே இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இந்த நிறைந்திருப்பதை பிரதிபலிக்கிறதா நம்ம வேலை. இந்த மூச்சு காற்று நம்ம எடுக்கிறோம், இந்த மூச்சு காற்று இங்கே இருக்கிறதுன்னு நம்ம பிரதிபலிக்கிறோம், அவ்வளவுதான். இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மூச்சு காற்றை நம்ம உருவாக்குறது இல்லை, அதை நாம் அழிக்கிறதும் இல்லை, அதில் நம்ம எதுவுமே செய்யறதில்லை. வெறுமனே அந்த காற்று இருக்கு அப்படிங்கிறத காட்டுறோம். பலூனுக்குள்ள காற்று போகுது, அந்த பலூன் அந்த காற்று எதுவுமே செய்யறதில்லை, அது இருக்குதுன்னு மட்டும் காட்டுது. அது நிறையும் போது அதற்குள் காற்று இருக்கிறது என்று காட்டிவிட்டு உடைந்த பிறகு அந்த இடத்தில் காற்று இல்லை என்று சொல்கிறது. உண்மையில் காற்று இல்லாமல் போவதில்லை, பலூன் இல்லாமல் போகிறது. எனவே நாம் இங்கே இருக்கிறோம். நாம் இங்கே இருக்கிறோம் என்ற என்றால் என்ன பொருள் என்றால், ஆன்மா இங்கே இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நாம் இங்கிருக்கோம். பலூன் மாதிரி ஆன்மா இதற்குள் நிறைந்திருக்கிறது, காற்று நிறைந்திருப்பதை போல. இப்போ பலூனுக்கு வெளியே இருந்த போதும் காற்றுக்கு எந்த சேதமும் இல்லை, பலூனுக்குள் உள்ளே போன போதும் காற்றுக்கு எந்த சேதமும் இல்லை. பலூனிலிருந்து காற்று வெளியேறினாலும் பலூனுக்கு சேதம் ஏற்படுமே தவிர காற்றுக்கு எந்த சேதமும் ஏற்படாது. அதே போலதான் ஆன்மாவும். இந்த உடலில் உங்கள் ஆன்மால் பிரதிபலிப்பதால் நீ நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் நமக்குள் ஆன்மா இருக்கிறது என்று. இப்போ ஒரு ஸ்படிக கல் இருக்கு. அந்த ஸ்படிக கல்லுக்கு பக்கத்துல நீங்க எந்த விதமான எந்த நிற பூக்களை வைத்தாலும் அந்த ஸ்படிகம் அந்த நிறத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாத்திக்கும். அங்கே போய் ஒரு செம்பருத்தி பூவை வச்சீங்கன்னா அந்த ஸ்படிக கல் சிவப்பா தெரியும். அங்கே போய் ஒரு நீல வண்ண பூவை நீங்கள் வச்சீங்கன்னா அந்த கல் நீல நிறமாக மாறிடும். பச்சை நிறத்தை வச்சீங்கன்னா, பச்சை வண்ண பூக்களை வச்சீங்கன்னா பச்சை கலரில் மாறிடும். இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? அந்த கல் மாறிவிட்டது. அந்த கல் மாறுவதில்லை, அந்த கல் அதனுடைய தன்மையிலே தான் இருக்கிறது. அது வெறுமனை பிரதிபலிக்கிறது. அந்த பூக்கள் அங்கிருந்து போனாலும் அந்த வண்ணம் போனாலும் அந்த கல் தன்னுடைய தன்மையை இழப்பதில்லை. ஏனென்றால் அந்த பூக்களை அது பிரதிபலித்தது, அவ்வளவு. அப்ப நமக்குள் ஆன்மா இருக்கிறது என்று சொல்லப்படுவது உண்மையான ஆன்மாவினுடைய ஆன்மாவினுடைய ஒரு பகுதி அல்ல, ஆன்மாவினுடைய பிரதிபலிப்பு, ஆன்மாவினுடைய சொரூபம்தான் நம்மிடம் இருக்கிறது. எனவே நாம் எவ்வளவு தேடினாலும் இது நமக்குள் ஆன்மாவை காண முடியாது. காரணம் என்னவென்றால் ஆன்மா என்பது நமக்கு வெளியே எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. இந்த பிண்டம் அதை பிரதிபலிக்கிறது. பிரதிபலிப்பதாலே அது உங்களுக்குள் இருப்பதாக தவறாக நம்மால் புரிந்து கொள்ளப்படுகிறது.
எனவே நீங்கள் உள்ள எவ்வளவு தேடினாலும் ஆன்மாவை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அது வெளியே இருந்து கொண்டு ஒரு சூரியனைப் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரகாசத்தில் நீங்கள் அந்த பிரகாசத்தை நீங்கள் பிரதிபலிப்பதால் நீங்கள் இப்போது குழப்பம் அடைகிறீர்கள். எனக்குள் அது இருப்பதாக ஒரு மாய தோற்றம் ஏற்படுகிறது. எனவே நான் எனக்குள் இருப்பதாக புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் இதை இன்னும் ஆழமாக பார்த்தால் இந்த இதற்குள் இருக்கும் சூரியன் வெறும் பிரதிபலிப்பு. எனவேதான் இந்த உடல் இல்லாமல் போகும்போது அந்த பிரதிபலிப்பு மறைந்து போகிறது. சூரியன் எப்படி ஒரு கண்ணாடியில் முழுமையாக அந்த கண்ணாடி முழுமையாக இருக்கும்போது மிக பிரகாசமாக பிரதிபலிக்குதோ, அந்த கண்ணாடி உடைந்த பிறகு அந்த சூரியன் எங்கே போகிறது? சூரியன் எங்கும் போவதில்லை. ஏனென்றால் சூரியன் வரவே இல்லை. வந்தால் தானே போவதற்கு. சூரியன் அங்கேதான் இருந்தது. வந்ததெல்லாம் அதனுடைய பிரதிபலிப்பு. பிரதிபலிப்பு என்பதன் பொருள் என்னவென்றால் தோன்றி மறைவது. இருக்கும், இல்லாமல் போகும். கண்ணாடி இருந்தால் அந்த இடத்துல பிரதிபலிப்பு தோன்றும், கண்ணாடி உடைஞ்சா அந்த பிரதிபலிப்பு போயிடும். இப்போ இந்த பிரதிபலிப்பினுடைய தன்மை என்னன்னா, பிரதிபலிப்பு மட்டும்தான் இருந்து இல்லாம இருந்து இல்லாம மாறி மாறி வந்துட்டு இருக்கும். சூரியன் என்பது என்றும் மாறாதது, என்றும் பிரகாசமானது. அது எப்போதும் இங்கே நிலைத்திருப்பது. அதற்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. அதை போன்றதுதான், அதற்கு இரவும் இல்லை பகலும் இல்லை. அதை போன்றதுதான் ஆன்மாவும். ஆன்மா இந்த பிரபஞ்சம் முழுவதும் நின்று பிரகாசித்து கொண்டிருக்கிறது. எவையெல்லாம் அந்த பிரகாசத்தை பிரதிபலிக்கிறதோ அதனுடைய அளவுகள் வேண்டுமானால் வேறு வேறு விதமாக இருக்கலாம். ஒரு யானையும் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது, ஒரு எறும்பும் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. அதனுடைய சக்திக்கு அதனுடைய உருவத்துக்கு தகுந்தாற் போல அந்த பிரதிபலிப்பு இருக்கும். ஒரு சின்ன ஸ்டிக்கர் போட்ட அளவு இருக்கிற கண்ணாடியும் சூரியனை பிரதிபலிக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு சோலார் பேனல் மாதிரி இருக்கக்கூடிய கண்ணாடியும் சூரியனை பிரதிபலிக்கும். அது அதனுடைய தன்மையை பொறுத்து சிறிதாகவும் பெரிதாகவும் பிரதிபலிக்கும். அதே போலத்தான் இந்த உடல்கள் பிரதிபலிக்கின்றன ஆன்மாவை. நம்ம நாம மரணத்தின் போது என்ன ஆகிறது அப்படின்னா, இந்த பிரதிபலிக்கும் தன்மையை நாம் இழந்து விடுகிறோம். இழந்து விடுவதால் நாம் நமக்குள் இருக்கும் ஆன்மா வெளியே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையில் ஆன்மா எங்கும் வெளியே போவதில்லை. ஏனென்றால் ஆன்மா உள்ளே வருவதே இல்லை. வந்தால்தானே வெளியே போவதற்கு. எனவே ஆன்மாவிற்கு தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. அப்படின்னா நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? இந்த உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. இதுக்கு தோற்றம் இருக்கு, மறைவும் இருக்கு. ஏன் இது இப்ப இப்ப தோற்றத்தில் இருக்கு, இது சில வருடங்கள் கழிச்சு இது மறைஞ்சு போயிடும். இதுக்குள்ள இருக்கிற ஆன்மா, இதுக்குள்ள இருக்கிற ஆன்மா எங்க போயிடுது? இதற்குள் ஆன்மா எங்கே போகிறது என்றால் இந்த பிரதிபலிப்பு தான் போயிடுச்சு. உண்மையான ஆன்மா எதற்குள்ளும் வருவதில்லை.
எந்த உடலுக்குள்ளும் உண்மையான ஆன்மா வருவதில்லை, அதனுடைய பிம்பம் பிரதிபலிப்பு தான் வருகிறது. எனவே இதை புரிந்து கொண்டால் நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் யார்? நீங்கள் வெறுமனே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. நீங்கள் ஆன்மாவல்ல, நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் மனம் அல்ல, நீங்கள் ஆன்மாவும் அல்ல. அப்படியானால் நான் யார்? நான் வெறும் சோப்பு குமிழியை போல. எனவே ஒரு சோப்பு குமிழி சூரியனை பிரதிபலிப்பதை போல, அந்த சோப்பு குமிழி இருக்கிற வரைக்கும் அந்த சூரியன் அங்கே இருக்கும். நீங்க நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த சோப்பு குமிழிக்குள் சூரியன் வந்து விட்டது. அந்த சோப்பு குமிழிக்குள் சூரியன் வந்து விட்டால் அந்த குமிழியாலே அதை தாங்க முடியாது. அது கிட்ட நெருங்கினாலே அந்த குமிழி உடஞ்சி சதறிடும். உண்மையான ஆன்மாவை எந்த உடலும் தாங்க முடியாது. அந்த பிரதிபலிப்பு இருக்கும் போதே அதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, அதனுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அதனுடைய பிரதிபலிப்பு வெறுமனே அதனுடைய நிழலே நமக்குள்ள இருக்கும்போது எவ்வளவு சக்தி அது தருது. அவ்வளவு சக்தி நேரடியாக வந்தால் இந்த உடல் தாங்காது. எனவேதான் நம் மீது கருணை கொண்டு அந்த ஆன்மா நமக்குள் வருவதில்லை. அதனுடைய கருணை என்னவென்றால் அதனை பிரதிபலிக்கும் வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்கிறது. அப்போ நமக்குள்ள ஆன்மா இருக்கு, பிறக்கும்போது ஆன்மா வருது வருது பிறத்ததுக்கப்புறம் ஆன்மா போயிடுது அப்படின்னு சொன்னால் இதை சிவவாக்கியர் மறுக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மறுபிறப்பு இல்லைன்னு சொல்ற, ஒரு ஒரு முறை ஒரு உடலுக்குள் வந்த உயிர் திரும்ப உடல் எடுக்காதுன்னு சொல்றார். கறந்த பால் முளை புகாதது போல ஒரு உட உடலை விட்டு போன உயிர் திரும்ப வராதுன்னு சொல்றார். அப்படின்னா என்ன பொருள்? ஏனென்றால் அது வெளியே போனால் போனது தான். ஏனென்றால் போவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரதிபலிப்பு தான். அது போயிடுச்சு, வேற புதிய பிரதிபலிப்பு வரும். வந் போன பிரதிபலிப்பே வராதுன்னு சொல்றார். இவர் ஆன்மாவை சொல்கிறார், கர்மாவை அல்ல. கர்மா திரும்ப திரும்ப வரும், ஆனால் ஆன்மா வெளியே இருந்து ஒரு சூரியனைப் போல எல்லா உயிர்கள் மீதும் தன்னுடைய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. எவையெல்லாம் அதை திருப்பி பிரதிபலிக்கிறதோ அவைகளையெல்லாம் நாம் உயிருள்ளவை என்று குறிப்பிடுகிறோம். எவற்றாலெல்லாம் அதை பிரதிபலிக்க முடியவில்லையோ அவற்றை நாம் இறந்தவைகள் என்று குறிப்பிடுகிறோம். எனவே ஆன்மா உள்ளே இருக்கு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது முழுமையான உண்மை கிடையாது, அது ஒரு பகுதி உண்மை. ஆன்மா உள்ளே இருக்கிறது, ஆனால் அது உண்மையான ஆன்மா அல்ல, அதனுடைய நகல் ஜெராக்ஸ். உண்மையானது வெளியே இருக்கிறது, வெளியே இருப்பதை இது பிரதிபலிக்கிறது, அவ்வளவுதான்.
எனவே இதுதான் ஆன்மாவுக்கும் உயிருக்குமான தொடர்பு. ஆன்மா என்பது மூலம், எல்லா பிரதிபலிப்புக்கும் காரணமாக இருப்பது. உயிர்னு நாம் சொல்கிறது அதை பிரதிபலிக்க முடிஞ்சால் நாம் உயிர்னு சொல்கிறோம், பிரதிபலிக்க முடியலன்னா உயிர் அற்றவைகள்னு சொல்கிறோம். இதுதான் ஆன்மாவுக்கும் உயிருக்குமான வேறுபாடு. ஆன்மா என்பது மூலம், உயிர் என்பது அதை பிரதிபலிக்கக்கூடியது. இது அது ரெண்டுக்குமான வேறுபாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.